உலகமே ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்த அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய அதிபர் புட்டினுடைய சந்திப்பு புஸ்மான மாதிரி சப்புன்னு போயிடுச்சு. அதுல என்ன பேசப்பட்டது, எல்லாரும் என்ன எதிர்பார்த்தாங்க, ஆனா அங்க என்ன நடந்தது அப்படின்ற ஒரு தகவலை இந்த பதிவுல முழுசாக பார்க்கலாம். Welcome to the K T V, நான் உங்கள் மதுமிதா. அமெரிக்க அதிபர் தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியா சொன்னதுதான் உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்துறேன் அப்படின்னு சொன்னது. அவர் வந்து ஆட்சிக்கு வந்து எட்டு மாதங்கள் ஆகியும் இது வரைக்கும் போரை நிறுத்தல அப்படின்ற ஒரு விமர்சனம் அவர் மேல முன் வச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த நிலையில எப்படியாவது இவங்க ரெண்டு நாட்டுடைய போரை நிறுத்தணும் அப்படின்ட்டு அமெரிக்க அதிபர் ரொம்ப தீவிரமா அவருடைய முன்னேற்பாடுகளை பண்ணிட்டு இருக்காரு. அது மூலமா தான் இந்தியாவுக்கும் வரி விதிச்சாரு. எதுக்காக ரஷ்யா கூட நீங்க வர்த்தகம் வச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பல விமர்சனங்கள், குற்றச்சாட்டுகளை வச்சு மற்ற நாடுகள் மேல அவர் தொடர்ந்து வரி விதிப்பை அதிகரிச்சுட்டு வந்துட்டு இருந்தாரு. இந்த நிலையில இந்தியாவுக்கு ஆதரவா ரஷ்யா, பிரேசில், சைனா போன்ற நாடுகள் எல்லாம் ஒன்றிணைந்து அமெரிக்காவை தாக்கணும் அப்படின்ற அளவுக்கு பேசப்பட்டது. அந்த நிலையில தான் ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்களை ட்ரம்ப் சந்திக்கிறாரு. இந்த சந்திப்பு மூலமா ஒரு வரலாற்று சந்திப்பா இது மாறும், இதுல பல விஷயங்கள் பேசப்படும் அப்படின்னு அதிரடியா பேசப்பட்டுட்டு வந்தது. இதுல உக்ரைன் நாட்டு பகுதிகளை ரஷ்யாவுக்கு எழுதி கொடுக்கிற அளவுக்கு ட்ரம்ப் போவாரு. ஏன்னா ரஷ்ய அதிபர் ட்ரம்ப் வந்து அந்த ஒரு நிலைப்பாட்டுல இருந்து அவர் இறங்கி வரல, அவ்வளவு சீக்கிரம் உக்ரைனோட நடக்கிற போரை நிறுத்த மாட்டாரு, ட்ரம்பையே அவர் பக்கம் தான் இழுத்துப்பாரு அப்படின்னு பல விமர்சனங்கள் பேசப்பட்டது. இந்த விமர்சனங்களுக்கு எல்லாமே இந்த ஒரு சந்திப்பு முற்றுப்புள்ளியதா வச்சிருக்கு. அது என்னன்னா, இவங்களுடைய சந்திப்பு அலாஸ்கால நடந்தது. இந்த அலாஸ்கா பகுதியை எதுக்காக தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னா, இது ரஷ்யாவுடைய கிழக்கு எல்லையிலும் அமெரிக்காவுடைய மேற்கு எல்லையாவும் இருக்கிறதுனால ரெண்டு நாட்டுக்கும் ஒரு சமமான ஒரு நிலையில இந்த பகுதி இருக்கும் அப்படின்றதுக்காகவும், இது வந்து ஒரு அரசியல் சின்னமா பார்க்கப்படுது அப்படின்றது ஒரு காரணமாகவும், இரு நாடுகளுக்கும் இது ஒரு தலைநகரம் இல்லை அப்படின்றதுனால இங்க ஒரு சமநிலையான ஒரு முடிவை தான் எடுப்பாங்க அப்படின்னு ஒரு மூன்று பாதுகாப்பு அம்சங்களை காரணமா வச்சு அந்த இடத்தை தேர்ந்தெடுக்கிறாங்க. இந்த இடத்துக்கு தான் ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்கள் வராரு. அவர் வரத்துக்கு முன்னாடியே அமெரிக்க அதிபர் விமான அவருடைய விமானத்துல வந்து அங்க காத்துக்கிட்டு இருக்காரு. ரஷ்ய அதிபர் அவர் நாட்டு விமானத்துல வந்து இறங்குறாரு. அவர் வரும்பொழுதே அமெரிக்க அதிபர் கை தட்டி வரவேற்றாரு. வந்த பிறகு கை குலுக்கி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே கார்ல எந்த இடத்துல சந்திப்பு நடக்குதோ அந்த இடத்துக்கு புறப்படுறாங்க. அவங்க புறப்படுறதுக்கு முன்னாடி செய்தியாளர் வந்து ஒரு கேள்வி கேட்கிறாங்க, நீங்க எப்ப மக்களை கொல்ல போறத நிப்பாட்டுவீங்க அப்படின்னு ரஷ்ய அதிபர் புட்டினை பார்த்து ஒரு கேள்வி எழுப்பப்படுது. அதுக்கு அவரு காதுலயே விழல அப்படின்ற மாதிரி ஒரு சைகையை காட்டிட்டு அமெரிக்க அதிபரோட சேர்ந்து கார்ல போயிடுறாரு. இந்த கட்டத்துல முதல்ல என்ன பேசப்பட்டது அப்படின்னா, வெறும் ரஷ்ய அதிபரும் அமெரிக்க அதிபரும் மட்டும்தான் இந்த சந்திப்புல இருக்க போறாங்க, இவங்க ரெண்டு பேர் மட்டும் தான் பேசிக்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனா இந்த சந்திப்பின் பொழுது ரஷ்யாவை சேர்ந்த மூன்று அதிகாரிகளும் அமெரிக்காவை சேர்ந்த மூன்று அதிகாரிகளும் ரெண்டு பக்கமும் சமமான ஆளுங்களை வச்சு ஒரு பஞ்சாயத்தா அங்க பேசியிருக்காங்க. அதுல என்ன பேசப்பட்டது அப்படின்னு முழு விவரம் வந்து அவங்க தெரிவிக்கல. ஆனா இந்த சந்திப்பு ஒரு மூணு மணி நேரம் நடந்திருக்கு. மூணு மணி நேரத்துக்கு அப்புறமா ரெண்டு பேரும் கூட்டா வந்து செய்தியாளர்களை சந்திச்சு பேசுறாங்க. செய்தியாளர்கள் கேட்கிற ஒரு கேள்விக்கு கூட ரெண்டு பேர் தரப்புல இருந்து பதில் வராம அதை அப்படியே மழுப்பி அங்க வந்து போறாங்க. ஆனா அந்த சந்திப்புல அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்கள் முக்கியமான ஒரு வார்த்தையை சொல்றாரு. அது என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபதுல ஜோ பைடனுக்கு பதிலா அதிபர் ட்ரம்ப் இருந்திருந்தா இந்த போரே ஆரம்பிச்சிருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ஒரு சந்திப்பு மூலமா உக்ரைன்லயும் ஒரு அமைதியை நிலவரத்துக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற அளவுக்கு அவர் பேசியிருக்காரு. இந்த போரை நிறுத்தத்துக்கான மூல காரணம் என்ன அப்படின்றத தெரிஞ்சு அதை சரி செஞ்சு எப்படியாவது இந்த போரை நிறுத்தணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு ரஷ்ய அதிபர்கிட்டயும் இருக்கு அப்படின்ற அளவுக்கு அவர் பேசியிருந்தாரு. இதுல அமெரிக்க அதிபர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த ஒரு சந்திப்புல பல விஷயங்கள் பயனுள்ளதா பேசப்பட்டது, ஆனா எதுவுமே ஒப்பந்தமா முடியல. ஆனா ஒரு விஷயத்துக்கு மட்டும் இது வரைக்கும் தீர்வு கிடைக்கல. அந்த விஷயம் சரியாயிடுச்சுன்னா எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்றத வெளிப்படையா அவங்க சொல்லல. ஆனா அந்த ஒரு விஷயம் எல்லாம் சரியாயிடுச்சுன்னா ஒப்பந்தம் பண்ணப்படும் அப்படின்னு மட்டும் சொல்லியிருந்தாரு. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் இனிமேல் உக்ரைன் ரஷ்யா போர்ல ஆயிரம் மக்கள் இறக்கப்படுறத தடுக்கணும், அதுக்கான வழியாதான் இது பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்பவுமே ரஷ்ய அதிபர் வந்து தன்னுடைய தாய்மொழியில தான் பேசுவாரு. அந்த நிலையில அமெரிக்க அதிபர் மறுபடியும் ஒரு சந்திப்பு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்ட போது அப்ப ரஷ்ய அதிபர் என்ன சொல்றாருன்னா, நெக்ஸ்ட் டைம் இன் மாஸ்கோ அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்துல சொல்றாரு. இது ரொம்பவே ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா பார்க்கப்படுது அப்படின்னு அரசியல் வட்டாரங்கள்ல பேசிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருடைய சந்திப்புனால உலக வரலாற்றுல ஒரு அதிரடியான திருப்பம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனா அதிரடியா எதுவுமே நடக்காம எல்லாமே ரொம்ப சுமூகமா இது வரைக்கும் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்தியாவுக்கு ஆதரவா அமெரிக்காவுக்கு எதிரா பேசிட்டு வந்த ரஷ்ய அதிபர் ஒரே சந்திப்புல அமெரிக்காவுக்கு அவ்வளவு ஆதரவா பேசியிருக்காரு. அமெரிக்கா கூட இன்னொரு ஒரு சந்திப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த ஒரு சந்திப்புல ஜெலன்ஸ்கி பங்கேற்பாரா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இங்க முன்னெடுக்கப்படுது. இந்த நிலையில தான் ஜெலன்ஸ்கியோட அதிபர் ட்ரம்ப் அவர்கள் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி அமெரிக்காவுடைய தலைநகர்ல சந்திக்க இருக்கார். அந்த சந்திப்புல என்ன பேசப்படும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் அதிகமா பார்க்கப்படுது. இந்த ஒரு சந்திப்பு அப்பவே, அதாவது ரஷ்ய அதிபரும் அமெரிக்க அதிபரும் சந்திச்ச அப்பவே ரஷ்யா தரப்புல இருந்து உக்ரைன்ல இருந்து பல பகுதிகள் ரஷ்யாவுக்கு வந்துடணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை முன் வச்சாரு அப்படின்னு சொல்லப்பட்டது. இந்த சந்திப்புல ஒரு மூணு நிமிஷத்திலேயே இது எப்படிப்பட்ட சந்திப்பா இருக்கும் அப்படின்றத நான் உறுதி பண்ணிடுவேன் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருந்தாரு. ஆனா மூணு மணி நேரம் இவங்க பேசினதுனால இதுல ஒரு நல்ல முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் பேசியிருக்காங்க அப்படின்றது அவங்க பேசின கருத்து மூலமா தெரியுது. ரஷ்யா அமெரிக்கா கோல்டு வார்க்கு பிறகு நடந்த ஒரு மிக முக்கியமான சந்திப்பா இந்த சந்திப்பு இருக்கு அப்படின்னு வெள்ளை மாளிகை ஒரு பதிவு போடுறாங்க. இது ஒரு ஹிஸ்டோரிக் மூமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப அடுத்த சந்திப்புல உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி என்ன சொல்ல போறாரு? அவர் வந்து அவங்க நாட்டு பகுதிகளை ரஷ்யாவுக்கு கொடுக்க போறாரா, கொடுக்கலனாலும் அதை அமெரிக்கா வாங்கி கொடுத்துடுமா அப்படின்னு பல கேள்விகள் இங்க முன்னெடுக்கப்படுது. அதிரடியா இருக்குன்ற சந்திப்பு ரொம்ப சாதாரணமா முடிஞ்சிடுச்சு. இதுக்கப்புறம் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி உக்ரைன் அதிபரோட இருக்க போற சந்திப்பு தான் அதுக்கடுத்த நகர்வு எப்படி இருக்கும் அப்படின்றதையும், இந்த ஒரு சுமூகமான சந்திப்பால இந்தியா மீது விதிக்கப்பட்டிருக்க வரி குறைக்கப்படுமா அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா ரஷ்யா மேல இருந்த ஒரு கோபத்தாலதான் இந்தியா மேல வரியை விதிச்சாங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. இப்ப ரஷ்யாவும் அமெரிக்காவுக்கு ரொம்ப ஆத ஆதரவா பேசியிருக்காங்க. ரொம்ப ஒரு சந்தோஷமான உற்சாகமான ஒரு சந்திப்பா இந்த அமைஞ்சிருக்கு அப்படின்னு ரெண்டு பேர் தரப்புல இருந்தும் சொல்லப்பட்டிருக்கு. அதனால இந்தியா மேல கொடுத்திருக்க வரி குறைக்கப்படுமா, மறுபடியும் அடுத்த கட்ட சந்திப்புல என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்கப்படும் அப்படின்றத பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இது போன்ற மேலும் ஒரு தொகுப்போடு சந்திக்கின்றேன். நன்றி.